வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மனித புதைக்குழிகள் தொடர்பில் சுயாதீன விசாரணை வேண்டும், இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் வலியுறுத்து. பத்மே உள்ளிட்ட குழுவினரை கைது செய்த போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டு. யாழில் லஞ்சம் பெற முயன்ற மதுவரி திணைக்கள அதிகாரிகள் கைது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு சிஐடி அழைப்பு. சமன் ஏகநாயக்கவுக்கு சிஐடி அழைப்பு. 7 ஆண்டுகளுக்கு பின்னர் சீன அதிபரை சந்தித்தார் பிரதமர் மோடி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் அண்மையில் மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சிறுவர்கள் உள்ளிட்ட பலரது மனித எலும்புக்கூடுகள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகள் என்பன கடந்த கால மனித உரிமை மீறல்களின் அளவையும் நம்பகமான, வெளிப்படையான மற்றும் சுயாதீன விசாரணைகளுக்கான அவசர தேவையினையும் வலியுறுத்துகிறது என இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிரான்ச் தெரிவித்துள்ளார். சர்வதேச காணாமல் போனோர் தினமான நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதை குறிப்பிட்டார். சர்வதேச காணாமல் போனோர் தினம் அனைத்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தின் நினைவை மதிக்கும் ஒரு நாள் என்றும், சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தின் கீழ் இந்த மீறலை ஒருபோதும் பொறுத்து கொள்ளவோ மன்னிக்கவோ அல்லது மறக்கவோ கூடாது என்பதை நினைவூட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார். நீதி, உண்மை மற்றும் இழப்பீடுகள் ஆகியவை நல்லிணக்கம், நிறுவனங்கள் மீதான நம்பிக்கை மற்றும் இலங்கையர்கள் நீண்ட காலமாய் தேடிக்கொண்டிருக்கும் நிலையான அமைதியின் பிரிக்க முடியாத அடித்தளங்கள் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். கெஹல் பத்திர பத்மே உள்ளிட்ட குழுவினரை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகளுடன் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை போலீஸ் அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் பாராட்டியுள்ளார். கடந்த 27ஆம் தேதி இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த பாதாள உலகக்குழு தலைவர்கள் ஐவரும் நேற்று இரவு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன் பொழுது சந்தேக நபர்களை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வருவதில் முன்னிலை வகித்த இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகளையும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை போலீஸ் அதிகாரிகளையும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் வரவேற்றிருந்தனர். லஞ்சம் பெற முற்பட்ட குற்றச்சாட்டின் கீழ் யாழ்ப்பாணம் சங்கானை மதுவரி திணைக்கள அலுவலக அதிகாரிகள் மூவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் கீழ் இயங்கும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இந்த சந்தேக நபர்கள் கைதாகினர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று மாதகல் பகுதியில் கெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்வதற்கு மதுவரி திணைக்கள அதிகாரிகள் முயற்சித்தனர். பின்னர் அவரை கைது செய்யாமல் விடுவதற்காக 30 லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதைப் பொருளை வைத்திருந்தவர் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்குவதற்கு இணங்கியுள்ளார். இந்நிலையில் அவர்கள் சந்தேக நபரை கைது செய்யாமல் விட்டு லஞ்சமாக கோரிய தொகையை சித்தங்கேணி பகுதியில் உள்ள மதுவரி திணைக்கள அலுவலகத்துக்கு எடுத்து வருமாறு கூறிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மதுவரி திணைக்கள அலுவலக அதிகாரிகள் மூவரும் கைதாகினர். கைது செய்யப்பட்ட அதிகாரிகள் மூவரும் விசாரணையின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி முகத்திடலில் போராட்டம் நடத்தியவர்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியமை தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பாக கோட்டாபயவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் அழைக்கப்பட்ட தேதி குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் மற்றும் வருகைக்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் வழங்க சமன் ஏக்கநாயக்கவை திங்கட்கிழமை முன்னிலையாகுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினத்தையொட்டி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கருகிலிருந்து காந்தி பூங்காவை நோக்கி பேரணியொன்று இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்துக்கருகில் உயிர்நீத்த உறவுகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடி உயிர்நீத்த உறவுகளை நினைவுகூரும் வகையில் ஏகச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்தே பேரணி ஆரம்பமானது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் வேதனைகளையும் நீதி கோரிக்கையினையும் சுமந்தவாறு வாகன ஊர்தி முன் செல்ல பேரணி மட்டக்களப்பு நகரை நோக்கிச் சென்றது. ஆயிரக்கணக்கான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகள் மற்றும் காணாமல் போன தமது உறவுகளுடைய புகைப்படங்களை ஏந்தியவாறு இவ்வார்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். 27 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதி கொண்ட 121 கிலோகிராம் கேரள கஞ்சாவை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கடந்த 27 மற்றும் 29ஆம் தேதிகளில் மன்னாரில் உள்ள வங்காலை மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள நெடுந்தீவுக்கு அப்பால் உள்ள உள்ளூர் கடல் பகுதியில் கடற்படையினர் நடத்திய விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த கஞ்சா தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனுடன் 19 முதல் 56 வயதுக்குட்பட்ட 5 சந்தேக நபர்களையும் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இதனுடன் குறித்த கேரள கஞ்சாவை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 2 டிங்கி படகுகளும் கடற்படையால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. 2 டிங்கி படகுகள் கேரள கஞ்சா மற்றும் சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக நெடுந்தீவு மற்றும் வங்காலை போலீஸ் நிலையங்களில் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டின் தொடக்கத்தில் அரசு நிறுவன தலைவர்களுக்காக 2000 கெப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். ஏற்றுமதி, பல்வகைப்படுத்தல் மற்றும் பெறுமதி சேர் உற்பத்திகளுக்கு எதிர்காலத்தில் ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கைத்தொழில்களை சிரமப்படுத்துவதற்காக அன்றி வசதிகளை வழங்குவதற்காக அரசாங்கம் இருப்பதாகவும் சட்டம் மற்றும் ஒழுங்குமுறைகளை வகுப்பதில் சம்பந்தப்பட்ட துறையோடு தொடர்புகளை பேணுவதைப் போன்று அவற்றை செயற்படுத்த போதுமான கால அவகாசத்தை வழங்குவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். ஷங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டுக்கு முன்னதாக சீனாவின் தியான்ஜினில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளனர்.
அமெரிக்கா விதித்த வரிகள் மற்றும் அமெரிக்காவுடனான சீனாவின் நிலையற்ற உறவுகளுக்கு மத்தியில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இன்று தொடங்கி 2 நாட்கள் இடம்பெறும் தியான்ஷினில் சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்த உச்சி மாநாட்டுக்காக பிரதமர் மோடி சனிக்கிழமை நேற்று சீனாவில் தரையிறங்கினார். 7 ஆண்டுகளுக்கு மேலாக இடைவெளிகளுக்கு பிறகும் கால்வான் மோதலுக்கு பிறகும் அவர் சீனாவுக்கு மேற்கொண்ட முதல் பயணம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது.